நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம் சேனலில் வந்து ஒரு முக்கியமான, ஒரு ஆரோக்கியமான, ஒரு உண்மையான பதிவு பார்க்க போகிறோம். வாங்க, அந்த ஆரோக்கியமான பதிவு என்னன்றதுக்கு முன்னாடி நம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அந்த ஆரோக்கியமான பதிவு என்னன்னா, ஒரு ஆரோக்கியமான பொருளை பற்றி முதல்ல சொல்லிடலாம். நண்பர்களே, நம் தென் தமிழகத்தில் குறிப்பாக வந்து கேரளா, தமிழகம், கர்நாடகா, சரிங்களா, இந்த நிலப்பகுதியில் விளையக்கூடிய ஒரு அரிசி பேர் தான் கருங்குரவை அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது குருவையோடு இருக்கும், அதாவது உமி நீக்கப்படாமல் இருக்கும், ரெட் கலரில் இருக்கும், கருமையாகவும் இருக்கும். இந்த அரிசி வந்து சாப்பிட்றதுனால என்னென்ன வந்து மெடிக்கல் ரீதியாக நமக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு கண்டிப்பாக வராது இந்த அரிசி சாப்பிட்றதுனால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஆண்மை குறைவாக இருக்கிறவங்க இந்த அரிசி வந்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதேமாதிரி கரு உருவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. சார், இது வந்து ஆண் எடுத்துக்கலாமா இல்லை பெண் எடுத்துக்கலாமான்னா ரெண்டு பேருமே எடுத்துக்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த அரிசியில் வந்து ரொம்ப சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. புரதம், கொழுப்பு, இந்த மாதிரி ஒரு சத்தான பொருட்கள் வந்து இந்த அரிசியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை சாப்பிட்றதுனால உண்மையாக சொல்கிறேன், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதேமாதிரி நரம்பு தளர்ச்சி ஏற்படாது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது மலட்டுத்தன்மை நீங்கும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த அரிசி பற்றி சில மெடிக்கல் ரீதியாக சொல்லிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அந்த அரிசியை வந்து நீங்கள் கண்டால் உடனடியாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. இது எப்படியெல்லாம் பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வழக்கமான ஆஸ் யூஷுவலாக நம்ம எப்படி வந்து ரைஸ் வடிப்போமோ அதே மாதிரி வந்து தோசை இட்லி செய்வோமோ அதே மாதிரி இந்த அரிசியை வந்து பயன்படுத்திக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது, உடம்புக்கு வந்து சத்து தரக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து சில தீமைகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. தீமைகள்னோடனே நீங்கள் பயந்துடாதீங்க. தீமைகள்னால் சிறு வயிற்று கோளாறு இருக்கிறவங்க வந்து இந்த அரிசி வந்து எடுத்துக்கூடாது, குறிப்பாக அதிகமாக எடுத்துக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நண்பர்களே. நிச்சயம் வந்து நீங்கள் வயிற்று சம்மந்தமான நோய்கள் இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க. நண்பர்களே, இந்த அரிசி பற்றி பார்த்தாச்சு. என்னுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொன்னால் முற்றிலும் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தின் ஒரு பாரம்பரிய ஒரு பிறப்பிடமாக, பிறப்பிடம் அரிசியாக இது காணப்படுகிறது. நமக்கு மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதுவும் வந்து இந்த கருங்குருவை அரிசி காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. எனவே இது வந்து பார்த்தோன்னா தென் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாரம்பரிய அரிசியாக இது வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிச்சயம் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.